மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகரண விளம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். அனைத்து நேயர்களுக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது நிகழும் மங்களகரமான சோபகிருது வருஷம் மார்கழி மாதம் நாலாம் தேதி, சரியான ஆங்கில தேதி இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு புதன்கிழமை மாலை சுமார் அஞ்சு மணி இருபது நிமிஷத்திற்கு சனி பகவானானவர் மகர ராசி அவிட்ட நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்திலிருந்து கும்பராசி அவிட்ட நட்சத்திரம் மூணாம் பாதத்திற்கு பயிற்சி அடைகிறார். இவர் பயிற்சி அடையக்கூடிய காலகட்டங்கள் என்பது ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையிலும் அவர் கும்ப ராசியில் இருப்பார். இந்த கும்பராசிக்குள் பயிற்சி அடையும் காலகட்டங்களில் இரண்டு பெரிய கிரகங்கள் பயிற்சி அடைகிறது. ஒன்று குரு பகவான், இன்னொன்று ராகு கேது பகவான் பயிற்சி அடைகிறார்கள். இந்த குரு பகவான் பயிற்சி அடைவது ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பகவான் பயிற்சி அடைகிறார். மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி அடைகிறார். இதற்கு அடுத்த பயிற்சி பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பகவான் பயிற்சி அடைகிறார். இதை தவிர ராகு கேது, இந்த ராகு கேது என்பவர்கள் சற்றேறக்குறைய ஒன்றரை ஆண்டுகள் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயரை எடுத்துக்கொள்ளும் கால அவகாசம். அதன்படி ராகு கேதுவானவர் இன்றைய காலகட்டங்களில் மீனத்திலும் மற்றும் கன்னியிலும் இருக்கின்ற கேது பகவானானவர் இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று கும்பராசிக்கு வருகிறார். மற்றும் கேது பகவானானவர் சிம்ம ராசிக்கு வருகிறார். எப்பொழுதுமே எல்லா கிரகங்களும் வலவேட்டில் பிரயாணம் செய்யும். ஆனால் ராகு கேதுவானவர் இடவேட்டில் பயணம் செய்வார். அவ்வாறு வரும்பொழுது அவ்வொரு ஒவ்வொரு ராசி கட்டத்திற்கும் பின்னோக்கி வரக்கூடிய காலகட்டங்களே ராகு கேது பயிற்சி என்று குறிப்பிடுகிறோம். அப்பொழுது இந்த சனி பெயர்ச்சியானது இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணிலிருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்து வரையிலும் என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் தருவார் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் மற்றும் ஒரு சில ராசிகளுக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் சரியான பலன் தரவில்லை என்றால் அதற்கு உண்டான எளிய பரிகாரமும், இதனை தவிர சனி பகவானுடைய காயத்ரியையும் நம்மளுடைய சேனலில் கொடுக்கிறோம். இது இதுக்கு அடுத்ததாக நாம் பார்க்க போவது ஒவ்வொரு ராசியாக பலன்களை பார்ப்போமா? அன்பான சிம்மராசி அன்பர்களே, சிம்ம ராசியில் மக நட்சத்திரம் நாலு பாதமும், பூர நட்சத்திரம் நாலு பாதமும், உத்தர நட்சத்திரம் ஒன்றாம் பாதமும் கொண்டது சிம்மராசி. சிம்மராசியுடைய அதிபதி சூரிய பகவான். இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி நல்லது கெட்ட பலன்கள் தரும் அப்படின்றத பார்க்கலாம். இந்த சனிப்பெயர்ச்சி பொறுத்தளவுக்கு உங்களுடைய குணம் அப்படின்னாலே எடுத்ததை முடிக்கணும், முடிக்கிறத விடாமல் முடிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அப்போ உங்களுடைய குணம் நல்ல குணம். உங்களை பொறுத்தளவுக்கு வெற்றி வெற்றி ஒன்றையே இலக்காக வச்சிருப்பீங்க. ஒரு குடும்பத்தையோ ஒரு இயக்கத்தையோ ஒரு இண்டஸ்ட்ரியோ அல்லது ஒரு அரசு அரசு தொடர்புடைய பதவியையோ தலைமை பண்பு உங்கள்கிட்ட உண்டு. பேச்சில் கடினமாக இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு இதயத்தில் ஈரம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் உங்களை எல்லாருமே கோபக்காரங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கோபம் உள்ள இடத்துல தான் குணம் இருக்கும் அப்படிம்பாங்க. அப்போ கோபம் உள்ள இடத்துல நல்ல குணம் உண்டானவங்க நீங்கள். இதுவரை உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டில் அமர்ந்திருந்த சனி பகவான் இப்பொழுது இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு புதன்கிழமை மாலை அஞ்சு இருபத்துக்கு மகர ராசி அவிட்ட நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்திலேருந்து கும்பராசி அவிட்டம் மூணாம் பாதத்துக்கு போகிறாரு. இப்படி போகிறது உங்களுக்கு நல்லதா அப்படின்னாக்க கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். ஏன்னாக்க ஏழாம் வீட்டில் சனி பகவான் வரதா நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். யாரு கூடயும் வாதம் விதாண்டாவாதத்தை தவிர்க்கணும். சனி பகவான் ஏழாம் வீட்டில் அமர்வதனாக்க குடும்பத்தில் வீண் விவாதங்கள் வரக்கூடும். விலை உயர்ந்த பொருட்கள், நகைகளை கவனமாக கையாளுங்க. குழந்தைகளுடைய ஹையர் எஜுகேஷனுக்காக சிபாரிசை நாட வேண்டியிருக்கும். உத்தியோகம் வியாபாரத்தின் பொருட்டு குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய வாய்ப்புகள் வரும். இந்த காலகட்டங்களில் மிக பிரபலமானவங்களுடைய தொடர்பு ஏற்படும். அதே போல் வேற்றுமொழிக்காரங்களோட பழக்கம் ஏற்படும். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு தொடர்பு ஏற்பட்டு அதன் மூலியமாக பல நன்மைகள் கிடைக்கும். என்ன ஒன்று அப்படின்னாக்க ஃபஸ்ட்டு ஏடாகூடமாக ஆகி தான் நன்மை கிடைக்கும்.
அடுத்தது பார்த்தோம்னாக்க சனி பகவானுக்கு விசேஷமான பார்வைகள் உண்டு. சனி பகவான் உங்கள் ராசியையே பார்க்கறதுனால விளம்பர மோகத்தில் மயங்கி புது நிறுவனங்களில் முதலீடு செய்து நஷ்டத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் புது புதுசான பர்ஃப்யூம்ஸை வாங்கி உங்களுடைய உடல்நலத்தில் கேடு வர வாய்ப்புகள் உண்டு. மறதி, டிப்ரெஷன் இது எல்லாமே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். சனி பகவான் நாலா வீட்டை பார்க்கறதுனால வீடு, வண்டி, வாகனங்களில் செலவுகள் அதிகரிக்கும். அதே போல் பராமரிப்பு செலவுகளும் அதிகரிக்கும். சனி பகவான் உங்களின் ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதால் இதுவரையிலும் சேமித்து வச்சிருந்த சேமிப்புகள் கரையும். வெளியில் கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். அப்போ இந்த காலகட்டங்களில் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். யாருக்கும் வாக்கு வாக்குறுதி கொடுக்கறது, அதே போல் பத்திரங்களில் சைன் பண்ணுறது, அன்னெசரி ஆர்கியூமெண்ட், அன்னெசரி டிபேட்டை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். இந்த சனி பகவானானவர் செவ்வாயோடைய நட்சத்திரத்திலையும் ராகுவோடைய நட்சத்திரத்திலையும் குரு பகவானோட நட்சத்திரத்திலையும் பண்ண பயணப்படக்கூடிய காலகட்டங்களில் என்ன பண்ணுவார்னு பார்ப்போம். உங்கள் ராசிக்கு யோகாதிபதி சுக பாக்கியாதிபதி செவ்வாய் பகவானோட அவிட்ட நட்சத்திரத்தில் பயணம் பண்ணக்கூடிய காலகட்டங்களில் புதிய சொத்துக்களை வாங்குவீங்க. வேலை கிடைக்காம ரொம்ப நாளாக திண்டாடிட்டு இருந்தவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். அதே போல் பார்த்தோம் அப்படின்னாக்க வண்டி வாகனம் அமையும். அதே போல் பார்த்தோம்னாக்க காது குத்தல், வீட்டில் குழந்தைகளுக்கு திருமணம், இது எல்லாமே இந்த காலகட்டங்களில் உண்டாகும். ராகு பகவானுடைய சதய நட்சத்திரத்தில் பயணம் பண்ணக்கூடிய காலகட்டங்களில் பணப்பழக்கம் அதிகரிக்கும். பழைய கடனை உடனடியாக செட்டில் பண்ணக்கூடிய மாற்று வழி பிறக்கும். நீங்கள் இதுவரையிலும் சைக்கிளில் போயிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க டூ வீலரில் போவீங்க. டூ வீலரில் போயிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க காரில் போவீங்க. காரில் போயிட்டு இருந்தவங்க சேடன் கார் போகிற லேவிஷான கார்களும் வாங்க வாய்ப்பு உண்டு. அதே போல் வீட்டில் ரெனோவேஷன் ஒர்க்கு பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரெனோவேஷன் ஒர்க் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் உண்டாகும். அதுக்கு அடுத்தது குரு பகவானுடைய பூரட்டாதி நட்சத்திரத்தில் பயணம் பண்ணக்கூடியது. இவர் உங்களுக்கு பூர்வ புண்ணியாதிபதி அஷ்டமாதிபதியாக ஆகிறாரு. இந்த காலகட்டங்களில் நீண்ட நாளாக திருமணமாகி சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சமிருத்தி இல்லாதவங்களுக்கு வம்சம் விருத்தி உண்டாகும்.
திடீர் பணவரவு உண்டாகும். அரசு அரசு தொடர்புடைய வேலை பார்க்குறவங்களுக்கு பதவி உயர்வும், அரசியல்வாதிகளுக்கு திடீர் மேல் பதவியும் கிடைக்கும். கான்ட்ராக்ட் எடுக்கிறவங்களுக்கு கான்ட்ராக்ட் கிடைச்சி வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். அடுத்தது, நீங்கள் இல்லறத்தரசிகளாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க சின்ன சின்ன கோபங்களை எல்லாத்தையும் பெருசாக்க வேண்டாம். ஏன்னா பிரச்சனை பெரிய காரியமாக முடியும். சிம்மத்துக்கு சனி பகவான் ஆகாதவர். அதனால் கணவன் மனைவி கூட்டில் ஒத்துமையில் பெரிய பெரிய பிரச்சனைகள் வரும். வேலை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னாக்க சக ஊழியர்களால் அவமானமும் அசிங்கமும் பட வேண்டி வரும். அதனால் யாருக்கிட்டையும் வாதம் விதாண்டாவாதம் செய்கிறத தவிர்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னாக்க ரொம்ப யோசனை பண்ணி பேசுங்க. யோசனை பண்ணி பேசலை அப்படின்னு சொன்னால் சிக்கல்களை சந்திக்க வேண்டி வரும். இந்த காலகட்டங்களில் வியாபாரிகளை பொறுத்தளவுக்கு கண்ணாப்புண்ணான்னு கடன் வாங்கி வியாபாரத்தை விரிவுபடுத்துறன்ற எண்ணம் வேண்டாம். ஏன்னாக்க இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு நல்லா இல்லை. அதே போல் நம்ம தொழிலை பார்ட்னர் சேர்த்து நல்லபடியாக செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு பார்ட்னர் சேர்த்திங்கன்னா அதனால் நட்டம்தான் உண்டாகும். உங்களுடைய எமோஷன் பேச்சை குறைங்க. உங்களுக்கு கடையை மாற்ற வேண்டிய வரும். அரிசி, பருப்பு, கமிஷனு, கெமிக்கல் இவங்களுக்கெல்லாம் லாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. உங்களுடைய தொழில் பார்ட்னரோட பிரச்சனைகளும் வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். அதனால் தொழில் பார்ட்னரை பொறுத்தளவுக்கு எச்சரிக்கையோடு இருந்துட்டோம் அப்படின்னு சொன்னாக்க பிரச்சனை இல்லாமல் இருக்கும். வேலைக்கு போகிற இந்த அன்பர்களுக்கு அடிக்கடி விடுபடுத்தீங்கன்னாக்க உங்களுக்கு உத்தியோகமே போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். உங்களுடைய மேலதிகாரிக்கிட்டையும் கீழே வேலை பார்க்குறவங்கள்ட்டையும் அதீதமான உரிமை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அதுவே உங்களுக்கு எதிர்பாராத பிரச்சனைகளுக்கு காரணம் உண்டாகும். ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டங்களில் உங்களுடைய பழைய அதிகாரிங்க உங்களுக்கு உதவுவாங்க. இந்த காலகட்டங்களில் பத்திரங்கள் யாருக்கும் அன் இது பண்ணுறது, ஜாமீன் ஜவாப்பு இதெல்லாம் போட்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக பிரச்சனையை மட்டுமே சந்திக்க வேண்டிய காலகட்டங்கள். அதனால் இந்த காலகட்டங்களில் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது உங்களுக்கு பிரச்சனையை தவிர்க்கக்கூடிய வாய்ப்புகளை உண்டாகும். இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு பல நேரங்கள்லையும் சரி சூழ்நிலை கைதியாக மாற்றக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய அனுபவ அறிவாலும் சமயோஜித புத்தியினாலும் பிரச்சனைகளை சமாளித்து சாதிக்க வைக்கும். மொத்தத்தில் இந்த சனி பெயர்ச்சி எச்சரிக்கையோடு இருக்க வேண்டிய சனி பெயர்ச்சி.
இதில் ஒரு சிலவங்களுக்கு நடைபெறக்கூடிய தசா புத்தி அந்தரம் சூட்சமோ சரியில்லை அப்படின்னு சொன்னாக்க திருநள்ளாறில் உள்ள சனி பகவானை கும்பிட்டுட்டு வாங்க. திருநள்ளாறில் உள்ள சனி பகவானை கும்பிடக்கூடியது அப்படின்றது ஃபஸ்ட்டு நலகுளத்துக்கு போயிட்டு ஸ்நானம் பண்ணிட்டு வஸ்திர தானம் பண்ணிட்டு ஒரு இரும்பு கடாயில் இரநூறு நல்லெண்ணெயை வாங்கி அதில் ஒரு ரூபா காயினை போட்டு உங்கள் முகத்தை பார்த்துட்டு கோயில் கரையிலேயே உள்ள நல களி தீர்த்த விநாயகர் கோயிலில் அந்த இரும்பு சட்டியை வச்சுட்டு விநாயகரையும் பக்கத்தில் உள்ள பைரவரையும் வழிபட்டுட்டு ஒரு விடலை தேங்காய் உடைச்சிட்டு நேராக கோயிலுக்கு போயிட்டு தாயாருக்கு ஒரு அர்ச்சனை, தர்பாரண்ய ஈஸ்வரருக்கு ஒரு அர்ச்சனை, இதை முடிச்சிட்டு சனீஸ்வர பகவானுக்கு ஒரு அர்ச்சனையும் பண்ணிட்டு வெளியில் வரும்போது ஒரு பதினோரு எள் தீபம் போட்டுட்டு வெளியில் வந்து விட்டு நீங்கள் சாப்பிடுங்க. நீங்கள் சாப்பிட்டுட்டு ஒரு பதினோரு பொட்டலை சாப்பாடு வாங்கி அங்கே கைகால் ஊனமுற்றவங்களுக்கு தானம் பண்ணிட்டு வாங்க. பண்ணிட்டு வந்தால் வர பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் விலகும். சாமி எனக்கு அவ்வளோ தூரம் போக முடியாது அப்படின்றவங்க நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள நவகிரகத்தில் உள்ள சனீஸ்வர பகவானுக்கு மூணு எள் தீபம் ஒம்பது முறை பிரதட்சணம் தொடர்ந்து அடுத்த சனி பெயர்ச்சி வரலும் சனிக்கிழமை சனிக்கிழமை செய்யுங்க. சாமி எனக்கு அதுவும் போகிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு குறைவாக இருக்குது அப்படின்னாக்க நான் சொல்கிற சனி காயத்ரியை சொல்லிட்டு வாங்க. ஓம் காகத்வஜாய வித்மகி கட்க அஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத். இந்த சனி காயத்ரியை தினமும் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எட்டு ட்ரிப்பு சொல்லிட்டு வாங்க. வர பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் விலகுமா விலகும். இதுவரை பொறுமையாக கேட்ட நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.